இரண்டு வார்த்தைகளுக்கு இடையில் இக்கு, இக்கு, இச்சி, இத்து, இப்பு இந்த நான்கு எழுத்தும் வந்துச்சுன்னா வல்லினம் மிகும் இடம்னு பேர். அது வரலைன்னா வல்லினம் மிகா இடம்னு பேர். அடுத்த வார்த்தையை வந்து இந்த இக்கு, இச்சு, இத்து இப்புல ஆரம்பிச்சிருக்கணும். அது முக்கியம். அடுத்த வார்த்தை, இரண்டாவது வார்த்தை இக்கு, இச்சு, இத்துப்புல ஆரம்பித்து முதல் வார்த்தை வந்து பேரெச்சத்தில் வந்துச்சுன்னா அங்கே வல்லினம் மிகாது. இப்போ வந்த பையன், வந்த பையன் எழுதக்கூடாது, வந்த பையன் தான் எழுதணும். பறந்த பறவை, பறந்தங்கிறது பேரெச்சம், பறவைங்கிறது இக்கு இச்சு இத்துப்புல ஆரம்பிக்குது. அப்போ பறந்த பறவை, பறந்த பறவை தான் எழுதணும். அப்போ பேரெச்சத்தில் வல்லினம் மிகக்கூடாது. அஃறிணை பன்மையிலையும் மிகாது. உலகத்தில் உள்ள உயிர்கள், அதாவது விலங்குகள், தாவரங்கள் எல்லாம் அஃறிணை. அதனுடைய பன்மையை குறிக்கும் பொழுதும் அங்கு வல்லினம் மிகாது. பல கூட்டல் குதிரைகள், பல குதிரைகள்னு எழுதணும். சில கூட்டல் கற்கள், சில கற்கள்னு எழுதணும். சில கற்கள், பல குதிரைகள்னு எழுதக்கூடாது. அதுபோல் வினாச்சொற்கள் பின்னும் வல்லினம் மிகாது. இப்போ அவனா கூட்டல் பார்த்தான் அப்படின்னா அவனா பார்த்தான் தான் எழுதணும். அவனா பார்த்தான் இப்போ வச்சு எழுதக்கூடாது. முருகனே கடவுள் அப்படின்னா முருகனே கடவுள்னு தான் எழுதணும். முருகனே கடவுள்னு எழுதக்கூடாது. அதே போல் யா என்னும் எழுத்து ஈறில் வருது பார்த்தீங்களா, கடைசி எழுத்தாக வருது பார்த்தீங்களா, அது வரக்கூடிய எந்த எழுத்துக்கு பின்னாலும் வல்லினம் மிகாது. இப்போ தாயே கூட்டல் கூறுங்கள் அப்படின்னா தாயே கூறுங்கள் தான். நல்லாய், அது எகர மெய், நல்லாய் கூட்டல் போ அப்படின்னா நல்லாய் போன்னு தான் எழுதணும். நல்லாய் போ அப்படின்னு எழுதக்கூடாது. அதே போல் நெடில் தொடர் குற்றியலுகரத்துக்கு பின்னும் வல்லினம் மிகாது. இப்போ நாடு அப்படிங்கிறது நெடில் தொடர் குற்றியலுகரம், காசு அப்படிங்கிறது நெடில் தொடர் குற்றியலுகரம், அதுக்கு பின்னாடியும் வல்லினம் மிகாது. இப்போ நாடு கூட்டல் கண்டான், நாடு கண்டான் அப்படின்னு தான் எழுதணும். நாடு கண்டான் எழுதக்கூடாது. காசு கூட்டல் கொடுத்தான், காசு கொடுத்தான் அப்படின்னு தான் எழுதணும். காசு கொடுத்தான் எழுதக்கூடாது. அப்போ நெடில் தொடர் குற்றியலுகரம் மட்டுமல்ல, இடத்தொடர் குற்றியலுகரம், உயிர் தொடர் குற்றியலுகரம் இவற்றில் கூட வல்லினம் மிகாது. இப்போ உயிர் தொடர் குற்றியலுகரம்னா முரசு கூட்டல் கொட்டினான், முரசு கொட்டினான் தான் எழுதணும். முரசு கொட்டினான்னு இக்குச்சி எழுதக்கூடாது. அதேபோல் இடைத்தொடர் குற்றியலுகரம்னு வச்சிங்களேன், வயிறு கூட்டல் சிறுத்தது, வயிறு சிறுத்ததுன்னு தான் எழுதணும். வயிறு சிறுத்ததுன்னு எழுதக்கூடாது. நன்றி, வணக்கம்.